வணக்கம் நண்பர்களே, நான் ரமணன் விஸ்வநாதன், PYK yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன், ஆஸ்ட்ராலஜர். இப்போ வந்து 12 ராசிகளுக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சியின் பலன்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து தனுர் ராசியை பற்றி பார்ப்போம். தனுர் ராசி வந்து குருவனுடைய மூல திரிகோணஸ்தானம். இதில் இருக்கிறது வந்து நமக்கு வந்து மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம். உத்திராடம் ஒரு பாதம் மட்டும் இருக்கும். இது வந்து ஒரு அக்னி தத்துவத்துக்குரிய ஒரு ராசி. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடத்தை விட்டுட்டு மீதி மூலமும் சரி பூராடமும் சரி ஜல தத்துவம் உள்ள ஒரு நட்சத்திரமாகும். இது வந்து எப்படின்னாக்கா இவங்க பயங்கர இமோஷ்னலான மனிதர்கள். அந்த இமோஷன்ஸை வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாத ஒரு மனிதர்கள். அதை வெளிப்படுத்தும் போது நமக்கு வந்து ஏதோ வெந்நீர் மூஞ்சில இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல எண்ணத்துக்குரிய ஒரு நபர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன்ல சூப்பரான ஆட்கள். இவங்களுக்கு வந்து ஃபேமிலி லிவிங், அதே மாதிரி குடும்பம் வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் வந்து இவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டியாக இருக்கும். இவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல கிங்கு. இவங்க குருவனுடைய வீடுங்கிறதுனால ஞானம் வந்து நேச்சுரலாக வந்து இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸலன்சி எப்படி எடுக்கணுங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து நன்றாகவே தெரியும். அதில் எல்லாரும் இவங்க வந்து ப்ராமினெண்ட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூன்றாம் இடத்தில் இருந்த சனீஸ்வரர், தைரியஸ்தானம் மனோஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருந்த சனீஸ்வரர் வந்து நாலாம் இடத்துக்கு போறார். சொந்த வீட்டை தாண்டி சனீஸ்வரர் போகும்போதே எல்லா ராசிகளுக்கும் வந்து பெரிய நிவர்த்தியாக இருக்கும். அதுலேயும் வந்து எஸ்பெஷலி இப்போ வந்து பாதகஸ்தானங்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். தனுர் ராசிக்கு வந்து சனீஸ்வரர் கெட்டவர் கிடையாது. அவர் நாலாம் இடத்துக்கு போகும்பொழுது இவங்களுக்கு வந்து சுகஸ்தானத்துல போய் சனீஸ்வரர் போய் உட்கார்றார். அந்த சுகஸ்தானத்துல போய் சனீஸ்வரர் உட்காரும்போது இவங்க வந்து சுகத்தை வந்து கொஞ்சம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதாவது டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, நிறைய அலைச்சல் இருக்கும். இதெல்லாம் வந்து இவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பாசிட்டிவான விஷயம் என்னது அப்படின்னாக்கா, இவங்களுக்கு வந்து தாயாரினுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆயிடும். இவங்க வந்து ஏதாவது புதுசா ஏதாவது படிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னாக்கா அந்த வித்தைகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கைகூடி வரும். அதுல வந்து அதை படிக்கிறதுனால இவங்களுக்கு பல விதமான லாபங்கள் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்க வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து அதுக்குரிய அமைப்புகள் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை விற்றுட்டு புது ப்ராப்பர்ட்டியும் வாங்க முடியும். இல்லை பழைய ப்ராப்பர்ட்டியை இவங்க வந்து சரி பண்ணி மாடர்னைஸ் பண்ணி கூட அவங்களால வச்சுக்க முடியும். இதெல்லாம் அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கு. மெயினா இந்த காலகட்டத்துல வந்து குருவனுடைய பார்வை ராசிக்கே இருக்கு. நாலாம் இடத்துல வந்து சனீஸ்வரர், அவர் வந்து 10ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக இவங்களுடைய 10ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக தன்னையும் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, தன்னை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பெட்டர் பண்ணிக்க வேண்டிய ஒரு சமயம். அதை வந்து குருவும் பார்க்கறதுனால அதுக்கு வந்து ஒரு அனுகூலமான ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்து கொடுப்பார். ஸோ இவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பெட்டர் பண்ணிப்பாங்க, இவங்களுடைய மனோநிலைகள் வந்து பெட்டர் ஆகும். அதே மாதிரி இவங்களுடைய ஒரு என்னெல்லாம் எஃபர்ட் போட்டாங்களோ, இவ்வளவு காலமா என்னெல்லாம் எஃபர்ட் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து அமையணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் பரிபூர்ணமா இந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலத்துல வந்து இவங்க சனீஸ்வரருடைய பார்வை இவங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கு. 6ஆம் இடம் சொல்றது வந்து இவங்களுடைய உத்தியோகஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், அதே மாதிரி ருண ரோக சத்ருஸ்தானம். இவங்க ஏதாவது கடன் ஏதாவது வாங்கியிருந்தாங்க, அதை வந்து தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சாக்கா இந்த ஒரு பார்வையின் மூலமாக அவருக்கு வந்து அதை வந்து அச்சீவ் பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. ஸோ கடன் தீர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இந்த காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். போன வருஷம் வந்து 6ஆம் இடத்துல போய் ராசியாதிபதியே போய் உட்காந்துருந்தார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இன்னல்கள் இருந்திருக்கும். 6ல போய் மறைஞ்சிட்டாரு, நமக்கு வந்து ரெக்கக்னிஷனே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் இருக்கும். இப்போ வந்து சனீஸ்வரர் அவருடைய பார்வை வந்து அங்க வந்து உங்களுடைய ராசியாதிபதியான குரு 7ஆம் இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வந்து கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கல்யாணம் முடியறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த வருஷத்துக்குள்ள, அதாவது மே 2026க்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதே இது வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல வந்து புது பார்ட்னர்ஷிப் வர்றது, புது பார்ட்னர்ஷிப் டீல் போடுறது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து நடக்கும். இப்போ வந்து காஷன் அப்படின்னு சொன்னோன்னாக்கா உங்களுக்கு வந்து மெயினான காஷன் அப்படின்னு சொன்னோன்னாக்கா இந்த மார்ச் 28, 29ஆம் தேதியிலேருந்து மே மாதம் வரைக்கும் சனீஸ்வரரும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் மீனத்துல. அந்த ஒரு டைம் பீரியட் மட்டும் நீங்க வந்து எந்த மேஜர் டெசிஷன்ஸும் எடுக்காதீங்க. தாயாரனுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும் அந்த டைம். அதே மாதிரி ஒரு புது வெஞ்சர், பிஸ்னஸ் வெஞ்சரோ இதுவோ அந்த டயத்துல வந்து இன்வெஸ்ட் பண்றதோ இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் உள்ள போறதோ கொஞ்சம் தள்ளி போட்டு ஜூன் மாசத்துக்கு இல்லை மே 18க்கு அப்புறமா நீங்க பண்ணீங்கன்னாக்கா அது வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து வக்கரமாகிறார். ஜூன் 18லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் அவர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்துல வந்து என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிட்டே போகும். திரும்பி அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி நவம்பர் 28க்கு அப்புறம் முன்னாடி போகும்போது எப்பவும் போல சுச்சுவேஷன்ஸ் வந்து சரியாயிட்டே வரும். ஆனால் என்ன, இந்த ஒரு வக்கரமாக பீரியட்ல வந்து நீங்கள் வந்து பண்ணின வேலையை திரும்பி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க, சரியா? அதே மாதிரி மெயினான விஷயங்கள் இதெல்லாம் தான் மெயினான விஷயங்கள். இப்போ வந்து சொந்த தொழில் பார்க்கும் நபர்களுக்கு நல்லா இருக்கும், உத்தியோகம் பார்க்கும் நபர்களுக்கும் நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கிற மூத்தவர்கள், அதே மாதிரி குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து 5ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து 7:30 வந்து ஆரம்பிக்கிறது. ஸோ அவங்களுடைய ஆரோக்கியமும் அவங்களுடைய வெல்பீயிங்கையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சு பார்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற மூத்தவங்க அண்ணா அண்ணி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னாக்கா குருவனுடைய பார்வை அங்கே இருக்கு, சனியனுடைய பார்வையும் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய ஆரோக்கியமும் எதுவும் வந்து பெட்டர் ஆகிடும். அவங்களோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. என்ன 2ஆம் இடம் 3ஆம் இடம் ரெண்டுத்தையும் வந்து ராகு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால உங்களுடைய கிடைக்கக்கூடிய லாபங்களை பக்குவமாக நீங்க வந்து அதை வந்து சேவிங்ஸ்லயோ வேற எதுலையாவது இன்வெஸ்ட் பண்றதோ நீங்க பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து ராகு வந்து ஒரு பிரம்மாண்டத்தன்மையை கொடுத்து இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்கும். அதுல போய் அந்த ட்ராப்ல போய் விழாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த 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 நேரம் வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான பீரியட். All the best. நன்றி.